சுக்கிரனோட தன்மை,
சுக்கிரனோட தன்மைன்னு பார்த்தீங்கன்னா காதல், புதனுக்கும் காதல் வரும்.
ஓ
இந்த காதல் வந்து காமம் கலந்த காதல்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி காதல்.
ஓ அந்த மாதிரியான ஒரு
கலத்திரம், அதாவது ஆணுனா பெண்ணுக்கு மனைவி, மனைவினா பெண்ணுனா கணவன், அந்த மாதிரி தனக்கு வரக்கூடிய கணவனுக்கு வந்து சு சுக்கிரனை சொல்லுவாங்க.
கணவன்.
கலைத்துறை, கலைத்துறையில இன்னைக்கு சினிமா துறையில இருக்காங்கன்னு சொல்றோம் இல்லைங்களா, இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சுக்கிரன் ஆதிக்கம் இருந்தாதான் அந்த கலைத்து எந்த கலையா வேணா இருக்கட்டும்.
ஓ
அதாவது புதன்ற வித்தைக்காரனுக்கும் சுக்கிரன்ற கலைக்குமே வித்தியாசம் இருக்கு. வித்தை க வித்தை இது வந்து கலை.
அது வித்தை, இது கலை.
சுக்கிரன் நல்ல பலமா இருந்தா அவங்க அந்த கலைத்துறையில ஈடுபடுறதுக்காக எந்த அளவுக்கு வேணா அவங்கள அந்த அழகுபடுத்திக்கிறது, அந்த மாதிரியான ஆடை, அப்புறம் பெரிய பெரிய கட்டிடங்கள், பிரம்மாண்டமான கட்டிடங்கள், இது எல்லாமே சுக்கிரனோட.
ஓ ஆடை ஆபரணம், ஓ சுக்கிரனோட.
அப்புறம் தினம் வரக்கூடிய வரவு கணக்கு இருக்கு இல்லைங்களா. இப்ப ஒரு ரீட்டைல் ஷாப் வச்சிருக்காங்கன்னா அதுல தினம் வரக்கூடிய பண வரவுகள் எல்லாமே சுக்கிரனுக்கு.